Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட ரவியை தான் காட்டுறாங்க. அவன் ஷாலினி பக்கத்துல அப்படியே நெருங்கி அவளை கிஸ் பண்றதுக்கு போறான். அவ பயந்து அப்படியே நடுங்கிட்டு இருக்கா. இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு தண்ணி எடுத்து, இந்தா ஷாலினி தண்ணி குடி, நீ என்ன நினைச்ச, நான் உன்னை ஏதாவது பண்ணிடுவேன்னு நினைச்சியா? அப்படியா நான் பண்ணிடுவேன், உன்னோட பெர்மிஷன் இல்லாம உன்னை தொடுவேன் நீ நினைச்சியா? சரி சரி நீ ரொம்ப நர்வஸா இருக்க, இந்த தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா சொல்றான். பட் அவ வந்து கோவத்துல இந்த தண்ணியை வந்து அப்படியே தள்ளி விட்டுருவா. ஏம்மா உனக்கு ஏமா அவ்வளவு கோவம், அப்படி என்னதான் வந்து என் மேல நீ இவ்வளவு கொலவெறியில இருக்கன்னு தெரியல, சரி நான் போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து குளிக்க போயிடுறான். இவ வந்து ஒரு ஷாலை எடுத்து சுத்திக்கிட்டு இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளுக்கு ரொம்பவே தாகமா இருக்கு. என்ன பண்றா, ஆஹ் ஒரு தண்ணி பாட்டில் வந்து அங்க இருக்கு, அதுல வந்து இருக்கிற தண்ணியை வந்து குடிச்சிடுறா. அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு அதை குடிச்ச உடனே. ஆக்சுவலி இது தண்ணியில தான் வந்து ஷாலினியோட அத்தைக்காரி ஆஹ் இந்த ஃபர்ஸ்ட் நைட் வந்து நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போதை மருந்தை வந்து அதுல கலந்துருப்பா. சோ அது தெரியாம இவ குடிச்சிடுறா. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படியே இவ உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ரவி ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறான். ஆமா இந்த ஈரத்தோடய எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க போற, ஆஹ் கபோர்ட்ல வந்து ஏதாவது துணி இருக்கும் அதை எடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவளும் வந்து நடந்து ஆஹ் அந்த கபோர்ட்ல வந்து திறந்து பாக்குறா. பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கு. எல்லாமே வந்து நைட் ட்ரெஸ்ஸா இருக்கு, ரொம்ப குட்டி குட்டி ட்ரெஸ்ஸா இருக்கு, வெஸ்டர்ன் ட்ரெஸ் மாதிரி. இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவ்வளவு குட்டியா இருக்கே, இது எப்படிடா நம்ம போடுறது அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருப்பா. அப்பதான் வந்து ரவி சொல்றான், ஷாலினி எப்படி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட ஆரம்பிச்ச, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, ஆனா உனக்கு போட்டா ரொம்ப காமெடியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்குன்னு இவளை கலாய்ச்சி பேசிட்டு இருக்கான். போதும் ஓவரா பேசாத அப்படிங்கிற மாதிரியே அவ ஒரு லுக்கை விட்டுட்டு ஆஹ் அவன் வந்து போவான். அப்பதான் வந்து அங்க ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டா இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்கும். சரி இதையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ளாக்க போயிடுவா. அதை போடுறதுக்கு ஒரு வழியா அந்த ட்ரெஸ்ஸையும் போட்டுடுறா. அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்பவே வெக்கமா இருக்கு. ஐயோ இந்த ட்ரெஸ் வந்து இன்னும் இவ்வளவு சின்னதா இருக்கு, கீழே காலெல்லாம் தெரியுதே, இவன் முன்னாடி போய் நம்ம எப்படி நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம அப்படியே வந்து பயந்துகிட்டே நிக்கிறான். அவன் வந்து ஒண்ணுமே தெரியாம கிரிக்கெட்ல செமையா இருக்கு, தோனி செம சிக்ஸ்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பார்த்துட்டு இருக்கான். இவன் வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு சோஃபா பின்னாடி நிக்கிறத பார்த்துட்டு ஏதோ சம்திங் ராங்குங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அப்படியே குறு குறுன்னு அவளையே பார்த்துட்டு இருக்கான். அவளுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. நீ எதுக்கு இங்க பாக்குற, அந்த சைடு திரும்பு அந்த சைடு திரும்பு அப்படிங்கிற மாதிரி இவ சொல்றா. பட் இருந்தாலும் அவன் வந்து அவளையே தான் கவனிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவ வெக்கப்பட்டு அப்படியே சோஃபா பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவளோட காலை வந்து தலகாணியால மறைச்சிட்டு இருக்கா. இவனுக்கு நல்லாவே புரிஞ்சிருது, ஓ குட்டி ட்ரெஸ் போட்டுக்கிட்டா போல, அதனாலதான் இப்படி வெக்கப்படுறா அப்படிங்கிற மாதிரியே இவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அப்படியே கொஞ்ச நேரம் ஆகுது. நம்மளோட ஷாலினிக்கு லைட்டா தூக்கம் வர மாதிரி இருக்கா. அப்படியே தூங்கிடுறா. அதோட ரவியும் அவ பக்கத்துல போறான். அவன் தான் ஒன் சைடா அவளை சின்சியரா காதலிச்சிருக்கான் இல்லையா, அதனால அவ பக்கத்துல போயிட்டு ஆஹ் ஷாலினி நீ தூங்கும் போது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, உன்னை நான் ரொம்ப நல்லா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல வந்து ஆஹ் போர்வையெல்லாம் அப்படியே வந்து போத்தி விடுறான். ரொம்ப கேரிங்கா அவளோட முடியெல்லாம் அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு அப்படியே பாசமா பாத்துட்டு இருக்கான். அப்ப திடீர்னு அவன் எதிர்பாராத நேரத்துல ஷாலினி டிஷ்யூம் அப்படின்னு சொல்லிட்டு குத்திடுவா. இவன் அப்படியே போய் விழுந்துடுவான். இவன் என்னடா அது இப்படி குத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் டக்குன்னு அவன் முழிச்சிட்டு தூக்கத்துல இருந்து முழிச்சு பைத்தியக்காரி மாதிரி பேச ஆரம்பிக்கிறா. டேய் ரவி, என்ன கல்யாணம் பண்ணியல்ல, உன்னை நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்டா, உன்னை என்ன பண்ற பாரு, நான் வந்து உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்துல நெருங்கி போறா. நான் வந்து ஒரு சிங்கம், அப்படியே உன்னை கடிச்சு கொதற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உன்னை நெருங்கி போறா. இவ என்ன பைத்தியமாவே மாறிட்டாளா இல்ல தூக்கத்துல உளறிட்டு இருக்காளா, இவள்கிட்ட இருந்து எப்படா தப்பிக்கிறதுங்கிற மாதிரியே இவன் வந்து பாத்துட்டு இருக்கான். இந்த சீன்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கும் இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங்லாம் பார்க்க. அதுக்கப்புறம் என்ன பண்றா, திடீர்னு அவனோட கழுத்தை நெரிச்சு உன்னை கொல்ல போறேன் கொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா. நான் தான் பூனை அப்படின்னு சொல்லிட்டு மியாவ் மியாவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்துல நெருங்கி அப்படியே தாவி போறா. அவ அடிக்கதான் போறாங்கிற மாதிரி அவன் பயந்துட்டு இருப்பான். கடைசியில என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்னு அவனை ஹக் பண்ணிக்கிறா. அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே அவன் மேலேயே சாஞ்சு தூங்கிடுறா. இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. டக்குன்னு அவனும் ஹக் பண்ணிட்டு அப்படியே அவளை பாசமா வந்து கட்டில்ல வந்து தூங்க வச்சுட்டு அவளை கேரிங்கா பாத்துக்கிறான். இங்க அப்படியே வீட்டுலதான் காட்டுறாங்க. இங்க ஷாலினியோட பாட்டி அப்புறம் அம்மாக்காரங்க எல்லாருமே டோட்டல் ஃபேமிலியுமே ரவியோட அந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா, நம்மளோட பழைய வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற அந்த நேரத்துல ரவியோட அம்மா வந்து வேகமா வராங்க. உடனே எல்லா ட்ரெஸ்ஸையும் களைச்சு போடுறாங்க. அப்புறம் அந்த பாட்டி இருக்காங்கல்ல, அவங்கள கையை பிடிச்சி வேகமா தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. எல்லாரும் தடுத்து பாக்குறாங்க. ஆனா அவங்க யாரு பேச்சையுமே கேட்கல. என்னை எங்கடி கூட்டிட்டு போற அப்படின்னு அவங்க கேட்க, அதெல்லாம் இரு கிழவி, நான் உன்னை எங்க கூட்டு போறேன் பாரு, நீ இருக்க வேண்டிய இடம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்னதா ரூம் இருக்கு, அங்கதான் கூட்டிட்டு போறாங்க. இந்த ரூம் ஞாபகம் இருக்கா, நான் வந்து உங்க வீட்டுல வேலைக்காரியா வேலை பார்க்கும் போது எனக்கு இந்த ரூம் தானே கொடுத்தீங்க, என்னை எவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுத்தினீங்க, அதனால இனிமே இதுதான் உங்களோட வீடு, இனிமே என்னோட அந்த பெரிய வீட்டுக்கு நீங்க வரவே கூடாது, இந்த சின்ன கோண ரூம்ல தான் நீங்க டோட்டல் ஃபேமிலியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வன்மத்தெல்லாம் கக்கிட்டு இருக்காங்க. அதோட இங்க வீட்டுலதான் காட்டுறாங்க. ரவியோட அம்மா வந்து ரொம்பவே கோவமா வந்து வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் தண்ணி தெளிச்சு எழுப்பிட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த பாட்டிய உடனே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஆமா இது என்னோட வீடு, இந்த வீட்டுல ஆறு மணிக்கு மேல யாரும் படுத்து தூங்க கூடாது, போய் எல்லாரும் வேலையை பாருங்க, அப்புறம் நீ எனக்கு வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியையும் வந்து கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாங்க. அவங்க எண்ணெய் தேய்ச்சி வைக்க வைக்கும் அந்த பாட்டியையும் கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாங்க. அவங்கள நிறையவே வந்து வேலை ஏவிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட. அப்படியே இங்க ரவி ஷாலினியை தான் காட்டுறாங்க. ஷாலினி வந்து தூக்கத்துல இருந்து அப்படியே களைச்சு போய் எந்திரிக்கிறான்.
எந்திரிச்ச உடனே அவ பெட்ல இருக்கிறத பார்த்துட்டு அவளுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நம்ம எப்படிடா இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரவியை பாக்குறா. ரவி, என்ன நடந்துச்சு நைட்டு, உண்மையை சொல்லு, நான் எப்படி இங்க வந்தேன், அப்புறம் நீ என்ன பண்ண என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் மாத்தி மாத்தி கேக்குறான். அதுவா, அது வந்து என்னென்னமோ நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்பதான் வந்து பக்கத்துல இருக்கிற அந்த பாட்டில பாக்குறான். இந்த பாட்டில்ல நான் வந்து நேத்து தண்ணி குடிச்சேன், இதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, இதுல நீ தானே எதையோ கலந்த அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் ஒன்னும் எதையும் கலக்கல, உன்னோட ஆன்டி தான் வந்து இதை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிடுறான். ஆமா நேத்து என்னதான் நடந்துச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவளும் கேக்குறா பயந்துகிட்டு. நீ உட்காரு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நேத்து என்ன நடந்துச்சு தெரியுமா, நீ வந்து அப்படியே என்னென்னமோ பண்ணிட்ட, நீ வந்து அதெல்லாம் என் வாயால எப்படி நான் சொல்றதுன்னே தெரியல ஷாலு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நவந்து போயிடுறான். இவன் என்ன உளறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு பாத்துட்டு இருக்கான். அப்பதான் அவனோட கழுத்து கை எங்க பார்த்தாலுமே வந்து நகைக்கீரலா இருக்கு, ஆஹ் லிப்ஸ்டிக் மார்க்கும் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ நேத்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு போலயே, இவன் நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருக்கான். ஆஹ் இந்த பார் ரவி, ஆஹ் உனக்கு எங்க எப்படி இங்கெல்லாம் காயம் வந்துச்சு, அப்புறம் உன் கழுத்துல அந்த லிப்ஸ்டிக் மார்க் இதெல்லாம் எப்படி, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, நான் தான் சொன்னனே நேத்து நீ வந்து அப்படியே வந்து வேற மாதிரி மாறிட்ட, நீ என்னோட ஷாலினியா இது அப்படின்னு சொல்லிட்டு என்னாலயே நம்ப முடியல, என்னென்னமோ பண்ணமா நீ, ஆஹ் இதெல்லாம் சொல்ல முடியாது ஷாலு, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குல்ல, அப்புறம் இதெல்லாம் நான் கவர் பண்ணிக்கணும், யாராவது வெளில பார்த்தாங்கன்னா ஏதாவது நினைப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். இவருக்கு செமையா காண்டாவது, ஐயோ இவன் ஏன் தான் அப்படி வெறுப்பேத்துறான்னு தெரியலையே, நேத்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவ புலம்பிட்டு இருக்கா. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. அம்மாக்காரங்களும் ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ரவியோட கழுத்துல கையில எங்க பார்த்தாலும் கீரலா இருக்கு, சின்ன சின்ன காயமா இருக்கு. என்னடா இது, நேத்து நல்லா தானே இருந்த, இப்ப ஏன் உனக்கு எப்படி எல்லாம் இருக்கு, இந்த காயெல்லாம் எப்படி பட்டுச்சு அப்படின்னு கேட்க உடனே ஷாலினிக்கு ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் மாறுது. ஐயோ ஏதாவது சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் சொல்றான், அம்மா அதுவா, ஆஹ் போற வழியில ஒரு வெள்ளை பூனை இருந்துச்சுமா, அது வந்து அப்படியே என்ன பிராண்டி விட்டுடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருது, ஓ நேத்து நைட்டு ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அம்மாக்காரங்களும் அதை தெரிஞ்சு தெரியாத மாதிரி ஷாலினியை வந்து உள்ளாக்க கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்பதான் வந்து ஷாலினிக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. தன்னோட குடும்பம் எல்லாத்தையுமே வந்து ரவியோட அம்மா ரொம்பவே அசிங்கப்படுத்தினது, வீட்டுக்கு வெளியில இருக்கிற ஒரு சின்ன வீட்டுல வந்து இங்கதான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தினது, வேலை செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணது, இது எல்லாமே தெரியுது. இதெல்லாம் கேட்டோம்னா அவளுக்கு அழுகையா வருது. உடனே இது எல்லாத்தையும் ரவிட்ட சொல்லி அழுக ஆரம்பிக்கிறா. என்ன நினைச்சிட்டு இருக்க, என்னோட ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீ மேன்மேலும் கஷ்டத்தை கொடுத்துட்டு தானே இருக்க, உன் அம்மா ஏன் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கண் கலங்கி அழறா. உடனே ரவிக்கு கோவம் வருது. நான் இந்த விஷயத்த போய் அம்மாட்ட கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் போகும்போது உடனே ஷாலினியோட அம்மா வந்து தடுக்கிறாங்க. இந்த பாருப்பா, நீ வந்து எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுட்ட, இப்ப நீ என்னோட வீட்டு மருமக, அப்படி இருக்கும்போது நீ உங்க அம்மாட்ட சண்டை போட்டு அதனால உங்களுக்குள்ள பிரச்சனை வரத நான் விரும்பல, பரவாயில்ல, இந்த வீட்லயே நாங்க இருந்துக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நீ உங்க அம்மாட்ட சண்டை போடாத, ப்ராமிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சத்தியமும் வாங்கிக்கிறாங்க. அவனும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.